Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுந்தரி சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுந்தரி சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரி வந்து ரொம்ப இக்கட்டான நிலமையில தள்ளப்படுறாங்க. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு அவங்க சொல்ல போக அவங்க அப்பத்தா வந்து ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி ஒரு விதத்தில் அவங்க லைட்டாக பொழைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் அப்பத்தா கிட்ட அவங்க ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ராமிஸ் பண்ணாலும் வந்துட்டு அவங்க முள் மனசில் வந்துட்டு ஏதோ தப்பு நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு தப்பு நடக்குது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரோ வந்து யார் எரிக்கிறாங்க, சுந்தரி வந்து அழுகுறாங்க. அது யாராக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோடில் காமிக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சைடில் வந்து கிருஷ்ணா வந்து சுந்தரிக்கு வந்து கார்த்தி ரொம்பவே தொந்தரவு கொடுத்துட்ருக்கிறது வந்து பார்க்குறாரு. அவரால் சுத்தமாக அதை ஏற்றுக்க முடியல. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா அவரை அடைச்சி வைக்கிறாரோ என்னன்னு தெரியல, அவரை வந்து கட்டி வைக்கிறாரு. அண்ட் then அதுலேருந்து அவர் தப்பிச்சு வருவாரா இல்லை இதுலேருந்து தப்பிச்சு வந்தாலும் அவர் விடுறதா இல்லை அவர் கொலையே பண்ணிடுவாரா அப்படிங்கிறது கூட தெரியல. அதுவும் வந்து காமிக்க இருக்காங்க. இன்னொரு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வந்து சுந்தரிக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்காங்க. அப்புறம் ஃபைனலாக அப்பத்தா வந்து அவங்க கிட்ட பேசுகிறாங்க சுந்தரி கிட்ட, இப்படியே விட்டு அவள் சும்மா இருக்க மாட்டா, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பா, சீக்கிரமாக கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வெற்றியை பார்த்து அவங்க அப்பத்தா பேசுகிற மாதிரி காமிக்கிறாங்க. இதுதான் வந்து கம்மிங் எபிசோடில் ரொம்ப விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subcribe பண்ணிருங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். அதாவது வந்து வெற்றிக்கு சுந்தரிக்கு வந்துட்டு கூடிய விரைவில் வந்துட்டு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க வெற்றிக்கும் கல்யாணம் நடக்கணும், சுந்தரிக்கும் வந்துட்டு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அந்த டைம் பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் நோட்டீஸ் அனுப்புகிறாரு கார்த்தி. அது மூலிமா வந்துட்டு அவங்க கல்யாணத்தை வேண்டாம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க அப்போ தான் வந்துட்டு அட்மிட் ஆயிடுறாங்க. உயிர் பொழைப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஒரு விதத்தில் அவங்க கண்ணு திறந்தவொடனே முதல் கேள்வியாக நீ எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அவங்க கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ப்ராமிஸும் வாங்கிக்கிறாங்க. ஆனால் சுந்தரி மனசில் வந்து ஒரு தீராத ஒரு பிரச்சனை இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரியே ஒரு பிரச்சனையும் நடக்குதுன்னே சொல்லலாம். கார்த்திக்கு சுந்தரி மேலே பயங்கரமாக கோவம் வருது. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை நாளுமே வந்து சுந்தரி வந்து வெறுத்துட்டு தான் இருந்தார். ஒரு பெரிய பிரச்சனை கார்த்திக் வந்து சுந்தரினால் நடந்ததுனால அவனை இன்னும் நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் வந்து இதுக்கு மெயின் விஷயமே வந்து பார்த்திங்கன்னா அணு வந்து வெளியில் வரணும். அணு வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகும். இந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணாவும் வந்து சுந்தரிக்கு ஹெல்ப் பண்ண போய் அவர் கார்த்தியை அடைச்சி வச்சுறாருன்னே சொல்லலாம். கை காலெல்லாம் வந்து கட்டி போட்டு ஒரு ரூமில் அடைச்சி வைக்கிறாரு. எப்போ அவர் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவரை ரிலீஸ் பண்ணிடுவாரா இல்லை வந்து வேறு ஏதாவது விபரீதமாக நடக்குமா கார்த்திக்கு அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோடில் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. அணு வந்துட்டு அதாவது மெயினாக கார்த்திக் கோவப்படுறது என்னென்னா அணுவை வந்துட்டு என்னை டோட்டலாக வந்து என்னை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. அண்ட் then வந்துட்டு இவர் இனி சும்மா இனி விட்டால் அவர் சும்மா இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு அந்த கிருஷ்ணா வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஒரு விதத்தில் வந்து வெற்றியும் வந்துட்டு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டு இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணலாம் சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வெற்றி சுந்தரிக்கு வந்து உறுதுணையாக இருக்காருன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடியே வந்து கிருஷ்ணா முந்திக்கிட்டாரு. அவர் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதான் ரொம்பவே விறுவிறுப்பாக காமிக்க இருக்காங்க. இவங்க கல்யாணமே வந்து ரொம்ப வந்து கன்ஃபியூஸ்டான ஒரு விஷயத்தில் தான் வந்து நடக்க போகுது. ஆனால் இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிட்டு நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த பிரச்சனையெல்லாம் கூடிய விரைவில் சால்வ் ஆகிடும். அதுக்கான உறுதுணையாக வெற்றியும் அண்ட் கிருஷ்ணாவும் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்கப்படுது. நீங்கள் எப்படி நடந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இன்னொரு சீரியல் அப்டேட்டோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.